நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். V3 தோழமைகள் YouTube சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லையா உங்களுடைய நேரத்தை வேறு எதுக்காச்சும் பயனுள்ள வகையில் மாற்றிக்கோங்க. இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பா இருக்கார். டவுனுக்கு அவங்க மகனை கூட்டிகிட்டு போகிறாரு. சாயங்காலம் வீட்டுக்கு போகும்போது லேட் ஆயிடுது. பாதை வழியாக போனோம் அப்படின்னா ரொம்ப லேட்டாகும் வீட்டுக்கு போகிறதுக்கு. அதனால் குறுக்கு வழியில் ஒரு மாந்தோப்பு வழியாக கடந்து போனால் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாந்தோப்பு வழியாக நடந்து போகிறாரு. பையனை தூக்கி தோள் மேலே வச்சுக்கிட்டு நடக்கிறாரு. அப்போ மாங்காயெல்லாம் நிறையா வந்து அந்த பையனோட கைக்கு தாங்குது. உடனே இவன் அந்த தோட்டக்காரனுக்கு தெரியாமல் ரெண்டு மாங்காவை பறிச்சிடுறான். தோட்டத்தை விட்டு வெளியில் போனதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட காமிக்கிறான், நான் ரெண்டு மாங்காய் பறிச்சுட்டு வந்துட்டேன் தோட்டத்துக்காரனுக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நினச்சி அவங்க அப்பா வந்து ரொம்ப பெருமிதம் அடைகிறாரு. பையனுடைய இந்த ஒரு திறமையான செயல், அவனுக்கு தெரியாமல் மாங்காய் பறிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவனுக்கு மாங்காய் அப்படின்னு ஒரு பட்ட பெயரையும் இட்டு கூப்பிட்றாரு. சிறு வயதிலிருந்து வாலிப வயசாக மாறிடுறான். அப்போ அவனோட சேர்ந்த அந்த திருட்டு குணமும் வளர்ந்து பெரிய லெவலில் மாறிடுது. ஒரு நாள் அரண்மனையிலேயே திருடும் அளவிற்கு துணிஞ்சிடுறான். ஒரு நாள் ராணியினுடைய விலை உயர்ந்த வைரமாலை வந்து காணாமல் போகுது. உடனே அந்த ராஜா வந்து ஆணையிடுறாரு, திருடனை எல்லாரும் தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. காவலர்கள் காட்டில் ஒளிந்திருந்த அந்த மாங்காய் திருடனை பிடிச்சு அந்த நகையெல்லாம் மீட்கிறாங்க. மன்னர் நடத்திய விசாரணையில் வந்து அந்த திருடனுக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. அவனை வந்து அந்த மரண தண்டனை விதிக்கும் கொலைக்களத்துக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து அந்த திருடன் வந்து பெயரோடு சேர்ந்திருக்கும் மாங்காய் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் ஆசைப்படுறாரு. உடனே என்ன காரணத்துக்காக உனக்கு மாங்கான்னு பெயர் வைக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. உடனே அவன் சொல்கிறான், மன்னா, சிறுவனாக இருந்தபோது என் அப்பாவின் ஆதரவுடன் மாங்காய் தோட்டத்துக்காரனுக்கு தெரியாமல் மாங்காய் பறிச்சிட்டேன். அன்று முதல் என் அப்பா வந்து என்னை மாங்காய் அப்படின்னு சொல்லி செல்லமாக அழைத்தார். இன்று பெரிய திருடனாகி அதற்குரிய வெளியாக என் உயிரே கொடுக்கும் அளவுக்கு அந்த திருட்டு புத்தி என் மேலே நிறைய வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகிறான். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், சிறு குழந்தைகள் ஒரு தவறு செஞ்சிச்சு அப்படின்னா அந்த தவறை சுட்டி காட்டி அதை பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்லணும். சின்ன வயசு தானே, பெரியவங்களாக மாறினா அதை திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டோம் அப்படின்னா சிறு வயதில் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் பெரிய வயதிலுமே தோன்றும். குழந்தைகளோட மனம் வந்து ஒரு பசுமரத்தை ஆணி போல், என்ன நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் கடைப்பிடிப்பாங்க. இன்னொரு பழமொழி கூட உண்டு, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குழந்தைங்கக்கிட்ட எப்பயுமே நல்ல விஷயத்தை தவிர வேறு எதையுமே நீங்கள் சந்தோஷத்துக்காகவோ அல்லது ஒரு பேச்சுக்காகவோ கூட சொல்லாதீங்க அப்படின்றத இதன் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்களுக்கு myv3adsல தெரியாமல் ஜாயின் பண்ணட்டுமோ அப்படின்ற ஒரு வருத்தமான செயல், இன்னொரு பக்கம் பணம் வரலையே அப்படின்ற ஒரு பணம் வருத்தம் தரக்கூடிய ஒரு செயலுமே போய்கிட்டு இருக்குது. இதற்கு வந்து நிறுவனம் எப்போது பதில் சொல்லும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் பெருசாக போயிட்டுருக்குது. இன்னும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஒரு அப்டேட் கொடுக்கலாம் இல்லையா, வெளியில் வந்து 70-80 நாளாச்சு, வாயே திறக்காமல் இருந்தால் எப்படி மக்கள் வந்து நிறுவனத்து மேலே நம்பிக்கை வைப்பாங்க? நாளுக்கு நாள் myv3ads மேலே இருந்த நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்ற மாதிரி ஒரு சில நபர்கள் பேசிக்கிறாங்க. நாமளும் நிறைய நபர்களை தினம் தினம் தொடர்பு கொள்கிறோம். myv3adsல ஏதாச்சும் அப்டேட்ஸ் இருந்தால் கொடுங்க, நிறைய உறுப்பினர்கள் நிறையா ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அப்டேட் தெரிஞ்சு இன்றைக்கி வரும், நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்தா கூட சந்தோஷப்படுவாங்க. எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி myv3ads ரொம்ப அமைதியாக இருக்கிறது எந்த வகையில் நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குது அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, எம்டி வருவார் சார், கண்டிப்பாக பதில் சொல்லுவார். யார் யாரோ எதை எதை சொன்னாங்க, அதையெல்லாம் தாண்டி எம்டி அவர்கள் வெளியில் வந்திருக்கிறாரு. அதே போல் உறுப்பினர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் கண்டிப்பாக அவங்களுடைய பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் எப்போ திருப்பி கொடுப்பாங்க, எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு தேதி வந்து சொல்லப்படாத ஒன்றாக இருக்குது. 71 டைரக்டர்களுக்கும் பெயில் கிடச்சதுக்கு அப்புறம்தான் நிறுவனம் அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு படி எடுத்து வைக்கும். அது வரைக்கும் அதுக்குண்டான அப்டேட்டுகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே செவி வழி தகவல் தான். மற்றபடி ரெக்கார்டிக்கலாக நிறுவனம் சொல்லியிருக்காங்களா இல்லை அது யூடியூப்பில் போட்டிருக்காங்களா, நிறுவனத்தை ரொம்ப நெருக்கமாக உள்ள டைரக்டர்கள் ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. ஆனால் பல நபர்களை ஸ்டோர் உறுப்பினர்கள், அத்தாரிட்டி உறுப்பினர்கள் அவங்களெல்லாம் விசாரிக்கும் பொழுது இந்த மாதிரியான சில அப்டேட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு போதிய சூழல் வந்தோடனே கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து பேசுவாங்க, அதற்குண்டான அப்டேட்டை கொடுப்பாங்க. அவங்க மக்களை விட்டுட்டு, கோர்ட்டை விட்டுட்டு, EOWவை விட்டுட்டு அவங்க எங்கேயும் கண்டிப்பாக போயிட முடியாது. வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நாங்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோர் உறுப்பினர்கள் கூட ரொம்ப வருத்தப்பட்டு சில பதவிகளும் போட்டிருக்காங்க.
இந்த நேரத்தில் நாம் என்ன நிறுவனத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பணம் கொடுக்குறத ஒரு மாதம் 2 மாதம் கழித்து கூட வந்து கொடுங்க, அல்லது அப்டேட் வர்றதை ஒரு மாதம் 2 மாதம் கழித்து கூட வந்து கொடுங்க. தற்போதைய நிலை என்ன, எம்டி அவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் இப்போ வருவேன் இல்லை அப்போ வருவேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அந்த ஒரு சில வார்த்தைகளுக்காக நிறைய நபர்கள் வெயிட் பண்ணுறாங்க. அவர் வந்து மக்களே இன்னும் ஒரு 2 மாதம் வெயிட் பண்ணுங்கள் அல்லது ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இந்த சலசலப்பு இதெல்லாம் இருக்காது. சரி, எம்டி சொல்லியிருக்காரு வெயிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். பட் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கும் பொழுது தான் என்ன காரணத்துக்காக எவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான தேவையில்லாத கொஸ்டின்ஸ்லாம் வருது. ஸோ நிறுவனம் சீக்கிரமாக உறுப்பினர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு, அவங்களுடைய இக்கட்டான சூழலை கருத்தில் கொண்டு, எம்டி அவர்கள் சொல்லலைன்னா கூட அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் அந்த அஃபிஷியல் வெப்சைட்லேயோ அல்லது MD forum YouTube சேனல்லே வந்து ஒரு அப்டேட் கொடுத்தா எல்லா மக்களும் நிம்மதி அடைவாங்க அப்படின்றத இதன் மூலிமா நிறுவனத்துக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.